இன்றைய Serial Review and Analysis ஆனது 28ஆம் 29ஆம் தேதிகளை உள்ளடக்கிய Serial Review and Analysisகளை உள்ளடக்கியுள்ளது. இந்த பகுதி சீரியலிலிருந்து நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் கற்றுக்கொள்ளும் பாடம்தான் என்ன? இதனால் நீங்கள் வாழ்க்கையில் ஏற்படும் துன்பங்களிலிருந்து எவ்வாறு வெளிவரப் போகின்றீர்கள்? இவ்வாறான துன்பங்களை துச்சமென மனதில் கொண்டு கடந்து செல்லுங்கள். மனதினை உற்சாகப்படுத்துங்கள். உங்கள் வாழ்க்கை இது. கையினுள் இறுக பற்றி கொண்டு சந்தோஷமாக வாழுங்கள். எங்கள் வாழ்த்துக்கள். அயோத்தி லங்காவில் சீதாராமனின் கல்யாண கொண்டாட்டத்திற்காக அபூர்வாவின் குடும்பமும் சாரதாவின் குடும்பமும் வந்தன. ககனுக்கும் பூமிக்குமான இரகசிய கல்யாண ஒழுங்கொன்று இருப்பதாக அபூர்வாவிடம் மீரா சொல்லிவிட்டா. இதனால் அபூர்வாவினால் ஏற்பட போகும் விளைவுகளை சிந்திக்காமல் தனிமையில் வீட்டினிலே விடப்பட்ட சரத்சந்திரா இது ஒரு பொறுப்பற்ற அசட்டைத்தனமாக தெரிகின்றது. சரத்சந்திராவின் மேலே 2 முறை கொலை முயற்சிகள் நடைபெற்றன. ஆனால் இங்கு குடும்பமாக எல்லோரும் வைபவத்திற்கு வந்துள்ளார்களே. அபூர்வாவிற்கு பூமியையும் ககனையும் ஒரேடியாக பழிவாங்க கிடைத்த சந்தர்ப்பத்தினை நழுவ விட்டு விடுவாளா? ரகுராமிடம் போட்டு கொடுத்தாள். இக்கல்யாண விஷயமானது பூமிக்கோ அல்லது ககனுக்கோ தெரியாது. இதனால் ஒரு சில பழியினை ககன் வாங்கினாலும் தெய்வம் இருக்கின்றதென்று ரகுராமுக்கு விளங்கப்படுத்தியது. அதனை விளங்குபவராக இருந்தால் ரகுராம் சரத்சந்திராவின் உயிர் நண்பனாக இருக்க முடியாதே. தாயத்தினை கட்டுவதாக ராமா தாயத்தினுள் தாலியினை மறைத்து வைத்து பூமிக்கு கட்டுவதற்கான திட்டத்தினை ஜானகி ஒத்துக்கொண்டு ககனை கூட்டி வரச் சென்றுள்ளார். ஆனால் ரகுராமுவிற்கு அபூர்வா சொன்ன பொய்யான தகவலை விளங்கி உள்ள ரகுராம் குருக்களறிந்த மாலையானது ககனையும் பூமியையும் சுற்றி விழுந்ததனை கண்டார். எமது இந்த ReelReview சேனலினை பாருங்கள், முழுவதுமாக பாருங்கள். தொடரும் Serial Review and Analysisஇனை தொடர்ந்து கேளுங்கள். நன்றி. சரத்சந்திராவை 2 முறைகள் கொலை முயற்சியில் தோல்வி கண்ட நிலையில் கூட சரத்சந்திராவை தனிமையாக வீட்டினிலே அல்லது வேலையாட்களின் கண்காணிப்பில் வருவது என்பது மிகவும் ஆபத்தானது என்று ஏன் ஒருவருக்கும் விளங்கவில்லை? அல்லது சந்தேகத்துக்குள்ளான கொலையாளியும் இங்கு சீதாராமா கல்யாணத்தில் பங்கு கொள்வதற்காக வந்துள்ளார்களா? ஆனால் அப்படி வந்திருந்தாலும் இங்கு வந்தவர்களால் நேரடியாக ஒரு குற்றமும் செய்யப்படுவதாக இதுவரைக்கும் இல்லையே. நயனினால் கைது செய்யப்பட்ட வம்சி அடிதாங்க முடியாமல் உண்மையினைச் சொன்னான். இதனை கேட்ட நயனியும் அவவின் குழுவும் அதிர்ச்சிக்குள்ளானார்கள். அப்போ முதன்மையான குற்றவாளியாக இருந்தவன்தான் வம்சி. அவனும் இப்போது இல்லை என்றாகிவிட்டது. ஏனென்றால் வம்சி சரத்சந்திராவை பார்ப்பதற்காக அவரின் கெஸ்ட் ஹவுஸிற்கு போகையிலே சரத்சந்திரா ஏற்கனவே யாரோவால் குற்றப்பட்டு இரத்த வெள்ளத்தில் கிடந்தார் என்பதுதான்.
அப்போது யார் அந்த கொலையாளி? எனது மீண்டும் மீண்டுமான ஊகம் உண்மையான கொலையாளி அபூர்வா அல்லது நட்சத்திராவாக இருக்கலாம் என்பதுதான். சீதாராமா கல்யாண நிகழ்வினால் குடும்பங்களுக்கிடையிலான பிரச்சனைகள் தீரும் என்பது அயோத்தி லங்காவில் உள்ள மக்களின் நம்பிக்கை. இதனால் ககனும் பூமிக்குமான தேவையில்லாத பிரச்சனையானது சுமூகமாவதற்கு இவர்கள் இருவருக்குமான இரகசியமான கல்யாணம்தான். இதற்கு ராமா பூஜையில் உள்ள தாயத்தினுள் தாலியினை ஒழித்து பூமியின் கழுத்தில் ககன் கட்டிவிட்டால் பிறகுள்ள பிரச்சனைகளை பின்பு சமாளிக்கலாம் என்று கிருஷ்ணபிரசாத் சாரதாவிடம் கூறி போட்ட திட்டமானது கை நழுவிவிட்டது. சரத்சந்திராவின் கொலை முயற்சியில் வந்த புது திருப்பமானது நயனி சந்தேகப்பட்ட ஒருவரும் இப்போது குற்றவாளிகளாக இல்லாததுதான். ஆனால் குற்றவாளியாக சந்தேகப்பட்டுள்ளவராக நினைக்கக்கூடிய நபர் யார்? பூமியை கொல்ல வாய்பேசாத அடியாட்களை அனுப்பிய நபர்தான் அந்த கொலை முயற்சியின் சூத்திரதாரி. நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள் நமது ReelReview சேனலினை பற்றி? உங்கள் பெருமதிமிக்க கருத்துக்களை கொமெண்டினில் சொல்லுங்கள். எமது இந்த Serial Review & Analysisஇனை பார்த்து ஆதரவு தரும் அனைவருக்கும் அத்துடன் இனி பார்க்கவுள்ள புது நேயர்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் தெரிவிக்கின்றேன். இன்றுதான் நீங்கள் எமது ReelReview சேனலினை முதன்முறையாக பார்க்கிறீர்கள் என்றால் அல்லது இன்னமும் நீங்கள் Subscribe பண்ணவில்லை என்றால் Subscribe பண்ணுங்கள். அத்துடன் Like பண்ணி ஹைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் உங்கள் அனைவரையும் ReelReview channel Analysisஇனில் சந்திக்கின்றேன். வணக்கம்.